Hi friends, welcome to Myilon boutique. இன்றைக்கி நம்ம மைலோன் பொட்டிக்கில் சூப்பரான குபேரப்பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ சாரீஸ் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக வரும். ஸோ சூப்பர் டூப்பரான கலெக்ஷன். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடி பார்ட் ஒரு கலர், உங்களுக்கு பல்லு பார்ட் ஒரு கலர் வரும். ஸோ சூப்பரான பார்டரில் பார்த்திங்கன்னா பீகாக் டிசைன்ஸு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பட் நம்ம மைலோன் பொட்டிக்கில் பார்த்திங்க அப்படின்னா just triple nine plus free ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் நம்ம மைலோன் பொட்டிக்கில் மட்டும்தான் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வந்து நிறைய டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கொடுப்போம். அது மட்டும் இல்லைங்க, வீக்லி வீக்லி ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரீஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் நம்மளுக்கு வந்து தௌசண்ட் ஒர்த் உள்ள சாரீ தான் நம்ம வீக்லி டூ ரெண்டு பேர்த்துக்கு.